ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வாங்க ஐயா, நல்லா பாருங்க, நல்லா இருக்கிறேன்.
எப்படி நல்லா இருக்கீங்களா? ஹலோ பனன் பீஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel.
வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
How are you?
அப்படிதான் இப்படி பேசினா நல்லா பேசி வீடியோவே ஒரு வழி பண்றாரு கண்ணை.
Very good.
Sir actually நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, அர இருங்க ஐயா அப்படி சொல்லக்கூடாது ஐயா.
Veppangunda. ஆ சரி சரி.
அரக்கோ அரக்கோணம் பக்கத்துல திருத்தணி இருக்கு இல்லையா?
ஆமாம்
திருத்தணி பக்கத்துல nagari இருக்கு இல்லையா?
இருக்கு.
nagari பக்கத்துல வேப்பங்குண்டா இருக்கு இல்லையா?
குண்டாங்குது.
வேப்பங்குண்டாவா என்ன குண்டா ஐயா அது?
சோத்து குண்டா. சி வேப்ப குண்டாயா.
சோத்து குண்டாயா? சரி ஓகே.
ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா.
வேப்பங்குண்டா பக்கத்துல இருக்கிற ஒரு மலை குகைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஐயா, அங்கே போய் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம் ஐயா.
எதற்காக ஐயா அங்க போறோம்?
கல் இருக்குது, சிங்க குகை இருக்குது.
பாக்குது
இங்கெல்லாம் வந்து இயற்கை நல்லா இருக்கு ஐயா, சூப்பரா நல்லா இயற்கை நல்லா இருக்கும்.
இயற்கை வளம் சுதந்திரதா.
ஆமா ஐயா, இந்த இயற்கையை பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும்.
சரிங்க ஐயா. ஐயா தான் கைடு. இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா அவர் தான் டேக் ஓவர் பண்ண போறாரு.
ஆமா ஐயா, ஓகே, காட் bless you.
இவர் தான் எங்க அண்ணன்.
ஆமா
கைட் வீடியோல ஒரு அண்ணன் இல்ல அப்படின்னு சொல்லி தெரியுமா? அந்த அண்ணன் இவர் தான்.
ஆமா ஐயா.
இந்த இதுக்கு தூக்கின்னு வந்துட்டோம், வந்துட்டாரு.
Hi hi hi, God bless you.
Hi bye, God bless you, God bless you சொல்லுங்க. Devil kiss you சொல்லுங்க.
Devil kiss you.
Ah
Welcome to Veppagunda.
ஏ
ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்குது.
இங்கயா ஐயா?
ஆமாம் ஐயா, போட்டாங்க போரு.
இதுல உங்க பேர் இருக்கா ஐயா?
இல்லையா, இது ஒரு பாஸ்டர் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஜேம்ஸ்ன்னு.
ஓ ஓ ம் ஓ இந்த போர் போட்டதுக்கு அவங்க யார் போர் போட்டதுன்னு அங்க வச்சிருக்காங்க
மேலே இருக்குது ஆலயம், அழகான ஒரு போர் போட்டாங்க. போர் போட்டு ஆமாம், இது வந்து ஒரு கிறிஸ்துவ நிரூபணம் வந்து ஸ்தாபிக்கப்பட்டது இங்கே.
ஐயா.
கிறிஸ்துவ நிறுவனம் ஸ்தாபிக்கப்பட்டது.
நிறுவனம் ஸ்தாபிக்கப்பட்டதா?
ஸ்தாபிக்கப்பட்ட நிறுவனப்பட்டது, நிறுவப்பட்டது.
ஸ்தாபிக்கப்பட்டது, நிறு நிறுவப்பட்டது. ஓ சூப்பர்.
ஆமாம் ஐயா, இது வந்து போரு, தண்ணி வரும்.
போரு தண்ணி தண்ணி வருமா ஐயா?
இப்போ வராது, அடிச்சா வரும் ஐயா.
ஆ இந்த வழிக்கு ரோடு நிறுவுங்களா ஐயா?
ஐயா இது வந்து ஸ்தாபிக்கணும்.
ஸ்தாபிக்கிறீங்களா? ஆ ரோடு ஸ்தாபிங்களா?
ஆமாம் ஐயா, இது வந்து இப்போ தற்சமயா
ஆ
ஒரு ப மலை குகையா இது.
மலை கொகை
ஆமாம், இந்த குகையில் வந்து நடைபாதை கொஞ்சம் கடினமானது ஏறத்துக்கு. மூலிகைலாம் இருக்குது ஐயா.
ஐயா. இன்னும் ஏறவே இல்லை, அதுக்குள்ள மூச்சு வாங்குது ஐயா. ஐயா
ஐயா மூச்சு தான் மூச்சு தான் வாங்க ஐயா. சிலுவை எடுத்துக்கினீங்களா ஐயா?
கையில எடுத்துக்கிறோமா செல்வியா?
வேணாம் இல்லை, நீ எடு.
அங்கேயே இருக்கட்டும் ஐயா.
சரி ஐயா.
அற்புதமாக உண்ணாள்
ஆமாம் ஐயா, வாங்க ஐயா. உண்டாய் ஓண்டாய் இல்லை, உண்டாய்.
உண்டாய். ஓ உண்டாயா?
ம்
வாங்க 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 வாங்க.
ஐயா ஐயா ஐயா.
யாரு? ம்
பாஸ்டர் ஐயா இல்லையா? எங்க?
சரி சரி ஐயா, ஏன் கொசு தொல்லை இருக்காதீங்க?
கொசு இருக்காதையா இங்க?
இங்க கொசு இருக்காதுங்களா
ஏன்னா இங்க எல்லாம் மூலிகை, மூலிகை மருந்து இல்ல.
ஐயா? அதனால இல்லை ஐயா, கொசுனால கீழே இருந்து மேலே பறந்து வர முடியாதுல்ல.
ஆமா, டைனிங் டேபிள் ஐயா
டைனிங் டேபிள், ஆதி காலத்து மனுஷங்களோட டைனிங் டேபிள்
நல்லா இருக்குதையா? எடுத்து இது பாரியா, வா ஏறி பாரியா.
ஐயா.
குகையா
இந்த குகைக்குள்ள என்ன ஐயா இருக்கும்
ஐயா? இங்க ஆதி காலத்துல மிருகங்கள்லாம் தங்கின இடம் அது.
ஆதி காலத்துல? நீங்க பாத்தீங்களா ஐயா?
ஐயா முன்னோர்கள் சொல்லுவாங்க இதெல்லாம்.
முன்னோர்கள்
இது பாரு, ஒரே பாறையில இங்க வந்து படுத்துக்கலாம் நைட்ல.
ஒரே பாறையா? இது முன்னோர்கள் விட்டு போன சேரா?
இல்லையா, இந்த காலத்து சேர் தான்.
ஆ, இந்த கால சேருங்க.
முன்னோர்கள் தான் அந்த சேர் தான். அந்த சேர்ல அங்கதான் படுத்திருந்தாங்க முன்னோர்கள்.
ஆமா ஐயா. ஓ சரி சரி.
ஐயா ஒரே பாறை இது. இந்த ஒரே பாறையில வந்து ஆஹ் விலங்குகள்லாம் இங்க தங்கும்.
மழை காலத்துல, இரவு நேரத்துல.
மழை காலத்துல, வெயில் காலத்துல, இரவு நேரத்துல இங்க வந்து படுத்துங்க ஐயா.
சூப்பர் சூப்பர் ஐயா.
நரி, ஆஹ்
நரி, அப்புறம் வேற என்னென்ன விலங்குகள் ஐயா?
உடும்பு, சிறுத்தை கூட இருக்கு அந்த காலத்துல.
உடும்பு,
சிறு சிறுத்தை இந்த காலத்துல சிறுத்தை இல்லையா, இப்ப நம்ம தான் சிறுத்தை ஆயிட்டோம்.
சிறுத்தை ஐயா. இந்த காலத்துல ஐயா? ஆ,
ஏன்னா நம்ம என்ன பண்றோம், அந்த சிறுத்தைலாம் ஓட்டுறோம்.
அதனால ஆ ஓட்டுறோம்.
அப்போ அது ஓட்டிச்சு, இப்போ நம்ம அது ஓட்டுறோம். என்னங்க ஐயா பதில் பதில் என்ன சொல்றது?
அதான் பதில் பதில் கரெக்ட் தான் ஐயா.
வாங்க வி இதான் we point we.
Point view ஐயா, வியூ பாயிண்ட் ஐயா.
ஆ இதான் ஐயா. ஆமாம், உங்களுக்கு ஏன்னா கஷ்டம்தான், வீட்டில் தொல்லலாம் இங்கே வந்துடலாம் ஐயா நீங்கள்.
சூப்பர் ஐயா. அப்படியா ஐயா?
ஆமாம் ஐயா, மனைவி வா மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து உங்கள் நோய்கள்லாம் போயிடும், எல்லாமே போயிடும்.
வீட்டில் யாருன்னா மனைவி மக்கள் என்ன தொல்லை பண்ணா இங்கே வந்துடலாம். ஆ ஆ நீங்கள் எத்தனை தாட்டி இங்கே வந்துக்கிறீங்க மனைவி மக்களை விட்டுட்டு?
நானே மூ நாலு முறை வந்துக்கிறேன்.
அடிக்கடிக்கு வருவீங்க போலுக்குதே.
எங்க
நாலு முறை ஐயா. என்ன என் வீட்டில் என்ன அடிச்சாங்களா?
அடிக்கலையா, இங்கே வந்தாங்கன்னா ஒரு அமைதி, peace, peaceful
ஆ ஆ அமைதி, peaceful, peace
full C peaceful ஐயா. அதை ஐயா பார்த்து ஐயா பாருங்க ஐயா, ஐயா ஒரு அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க ஐயா.
ஏன் பார்த்து பார்த்து உளுந்துரு போகுது. இப்போ அப்படியே பிடிங்க ஐயா, நான் போயிடுறோம். நீங்களும் நீங்களும் வந்துருங்க, நீங்களும் வந்துருங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் வந்துருங்க ஐயா.
ஐயா இல்லை வாங்க ஐயா, இப்போ ஊருக்கு இருப்பது.
நீங்க அப்படியே பிடிச்சிட்டே இருங்க ஐயா. இல்லையா? ஆ சரிங்க, நானும் ஒரு கை பிடிக்கிறேன் ஐயா.
ஆ புடி ஐயா, அப்படியே புடி ஐயா, வாங்க கல் வச்சு.
இப்போ நீங்க வந்துருங்க, இப்போ நீங்க வந்துருங்க.
ஆ
என்ன இடம் ஐயா இது? ஆஹா, சூப்பரா இருக்கே.
ஐயா வாங்க, சந்தோஷமா இருக்குது ஐயா. ஆ உட்காரலாமா?
இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு என்ன ஒரு பாட்டு தோணுமே, அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க ஐயா.
ஆமா ஐயா. என்ன பாட்டு ஐயா? பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ என்னை
ஜிம் தக் தக் ஜிம் தக் ஜிம் தக் தக் ஜிம் தக் ஜிம் தக் நான் வரும்போது
நான் வாயா அப்புறம். ஆ நீ நைட்டு இங்கே தான் ஸ்டே.
இன்னைக்கு நைட் இங்கே ஸ்டே.
ம்
வீட்டில் அடிப்பாங்க ஐயா.
ஆஹா
முன்னெல்லாம் சண்டை தான் போடுறாங்க, இப்பெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கையா.
ஐஸ் நாங்கள் சும்மா வரல, சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணி தான் வந்திருக்கோம்.
ம் சாப்பாடோட எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
எங்கள் அக்கா செய்து கொடுத்துருக்காங்க மட்டன் உருண்டை குழம்பு.
ஆமாம் ஆமாம். ஆ
வீட்டிலே நாங்கள் சாப்பிட்ருப்போம்.
ம்
ஆனால் அண்ணா என்ன சொன்னார், அட்மாஸ்பியர் சரியில்லடா அப்படின்னாரு.
ம் ஆமாம்
வாடா ஒரு இடத்துக்கு போகலான்னு சொன்னார். சரி நாங்களும் கிளம்பி வந்துட்டோம்.
ஆமாம்.
எந்த இடம் எதுன்னு தெரியல, கேட்காமலே வந்துட்டோம்.
ஐயா இந்த பள்ளம் எடுங்க. பள்ளம் எப்படி இது பாருங்கய்யா, சூப்பராக இருக்கு பாருய்யா.
என்ன ஐயா குணா கேவ் மாதிரி இருக்கு ஐயா.
ஆமாம், உள்ளே வந்தா அரக்கோணத்தை எட்டி பார்க்கணும் நேராக.
அவ்வளோதான். ஓ, இங்கே வந்தால் அரக்கோணம் தானாயா?
ஆமாம், ஏதோ இதில் வந்தா காவேரி பக்கம் போகணும்.
இதில் வந்தால் காவேரி பக்கம்.
ஆமாய்யா, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு.
ஒரு ஒரு பழத்துக்கு ஒரு ஒரு ஊர் சொல்றீங்க ஐயா.
ஆமாய்யா.
நல்லா காற்று வருது ஐயா.
ஆ
மேலே என்ன ஃபேன் கிட்ட வச்சிருக்காங்களா ஐயா?
ஆமாய்யா, பெரிய ராட்சச ஃபேன்.
ராட்சிச ஃபேனா? டைனிங் டேபிள் போட்ட மாதிரி உட்காருங்க ஏன்றீங்க ஐயா.
ஆமாய்யா, நம்ம நம்ம டேபிள் தான் அது. எப்படி உட்காந்து இப்படி உட்காரு வாயா, உட்காரு வா.
வழுக்கி கிழிக்கி விழுந்துட்டு போகிறோம் ஐயா. அண்ணன் கொஞ்சம் சுத்தபத்தமானவர், அதனால சுத்தமாக தான் சாப்பிடுவார்.
ஆமாம் உட்கார்.
தவளை குட்டி பாருங்க,
ம் தவளை குட்டி.
நிறைய இருக்கு ஐயா.
ஆமாய்யா, இங்கே தான் உற்பத்தி ஆகுது இந்தியாவில்.
அப்படிங்களா? அழகாக உட்காந்துட்டு இருக்கீங்க ஐயா, அருமையா இருக்கீங்க.
ஆமாய்யா, எப்பவுமே தான் உட்காரணும் ஸ்பாட்டில்.
ஒயிட் ரைஸு
போடுங்க ஐயா. பார்த்த ஐயா, என்ன கையெல்லாம் உதிருது?
ஐயா. ஸ்ட்ரென்த் இல்லை ஐயா, காலிலேருந்து சாப்பிடல. ஐயோ யாரும் கூப்பிடுறாங்க, நம்மள இல்லை.
ஸ்ட்ரென்த்து. ஆ ஆடு மேய்க்கிறவங்க அவங்கெல்லாம்.
அப்படியா ஐயா?
ஆமாம்
ஏன் ஐயா கீழே மேய்க்கல இல்லை, என் மேலே எழுப்பி மேய்க்கிறாங்க
ஐயா, மேலே மேய்ஞ்சா தான் ஆடு மேயும், கீழே மேய்ஞ்சா மேயாது. இரு போதும்.
ஐயா? இது வந்து mutton kola urunda kuzhambu.
ம் கோலாவா?
இது மட்டன் இல்லை, முட்டை தான்
ஆ ஆ ஐயா, முட்டையிலேருந்து கோழி வந்தால் கோயிலேருந்து முட்டை வந்ததையா?
ஐயா. அது பெரிய ஒரு கதை ஐயா, நான் உங்களுக்கு அப்புறம் அதே விளாவரியா சொல்கிறேன் ஐயா.
ஆ சரி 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 சரி.
இந்த mutton kola urunda
ம் சாப்பிடுயா, போதையா.
ஐயா. இந்த இலை நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலையை சாப்பிடுங்க ஐயா.
ம் என்ன இலையா அது?
இது வந்து ஸ்பெஷல் இலையா, அதை சாப்பிடுங்க
ஆ ம் இந்த இந்த ஐயாவுக்கு ஒரு பாம்பு போடு.
ஐயாவுக்கு ஒரு பாம்புங்களா?
ம்
இந்தாங்க உங்களுக்கு.
ஆ எனக்கு முட்டை வைக்காதீங்கண்ணா. ம் அது.
ஐயா, முட்டை சாப்பிட்டா அறிவு வரையா.
ம் அதான் ஐயா எனக்கு வேணாம் ஐயா, நிறையா இருக்கு ஐயா.
சரி போ. அறிவு இருக்குதா?
ம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குங்க.
எத்தனை கிலோயா?
ஒரு ரெண்டு கிலோ இருக்கு ஐயா.
சரி சரி.
mutton kola urunda
ம்
நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. கா
ஐயா ஆடு.
ஐயோ அது எடுத்துட்டு போகுது. ஹை ஹை
ஏய் ஏய் ஏய், ஐயா பார்த்துக்கோ.
ஹை ஹை ஹை, அது விடாது.
இப்படி உட்காந்து. ஏய்
ஐ ஐ ஐ ஹை.
ஏய் ஏய்
நிம்மதியாக சாப்பிட்டு இருந்தோம். இவங்கெல்லாம் வந்து நம்மளை ட்ரபிள் பண்ணுறாங்க.
போ போ. வரான் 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 வரான்.
தண்ணி குடிக்கிறாங்க அழகா இதில்.
ஏய் போயிட்டு போயிட்டா.
சரி பாபாய் போயிட்டு வாங்க, நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறோம். Excuse me.
போ போ.
ஓ ஓ நல்லா மேய்க்கிறேண்ணா நீ.
நான் ஏற்கனவே மாடு தாயம் வச்சிருந்தேன். ஏய் ஏய் குட் ஷெப்பர் ரோட் போ போ ஏய் ஏய் போ.
ஐயா அது உங்களை சட்டை கூட பண்ணலையா, நீங்க ஊன்றீங்க.
ம் ஏய்
கொஞ்சம் கோலா உருண்டை வச்சிடலாம். இது mutton kema.
ம் போதும்.
உன்னை கைமா பண்ணிட்டோன்றாங்கல்ல, அந்த கைமா தான் இது. புரியுதுங்களா? mutton kema. இதை பாருங்க, சாப்பாடு, முட்டை, கோலா உருண்டை குழம்பு, mutton kema, அப்புறம் கோலா உருண்டை ஃப்ரை. சாப்பிட்டுலாங்க, பசி எடுக்குது. எப்போ பார்த்தாலும் எல்லா வீடியோலும் பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு சோத்துக்கு செத்த மாதிரியே பேசுறது நான். என்ன பண்ணுறது, பசி எடுந்தா பசி எடுக்குதுன்னு தானே சொல்ல முடியும். கோலா உருண்டை குழம்பு அதை நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ம் மட்டன் கோலா உருண்டை குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்காங்க. அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியுது. தேங்காய், அப்புறமேட்டு ஏலக்காய் போட்டிருக்காங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க, கோலா உருண்டை போட்டிருக்காங்க.
நல்லா இருக்குது, இருக்கு வி. ம் நல்லா இருக்குல்ல அந்த இலை அழகாக சின்ன.
கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ம்
ம்
உப்பு அதெல்லாம் கரெக்டாக போட்டுருக்காங்க எங்கள் அக்கா. வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குப்பா.
சாப்பிட்டுனியா?
இது வந்து குழம்புல போட்ட கோலா உருண்டை டெலிஷியஸாக இருக்குது.
இந்த மாதிரி வியூ கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்.
குறு குறுக்கா பேசாதன்னு சொல்லியிருக்கேன் உன்னை, நீ பேசிட்டே இருக்க, இங்கே வந்து தள்ளி விட போகிற உன்னை. நோ, ரொம்ப நாள் ஆச்சுப்பா மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்டுலாம். இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் கோலா உருண்டை, கோலா உருண்டை குழம்பு, சாப்பாடு, முட்டை நல்லா சாப்பிடும்போது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது. கோலா உருண்டை குழம்பு ஓவர். நெக்ஸ்ட்டு வந்து mutton kema குழம்பு. இங்கே பாருங்க, அப்படியே ரெட்டு கலரில் சாதத்தில் பிசைஞ்சு mutton kema குழம்பு வேற லெவல் டாப் நாச்சில் இருக்குது. எண்ணெய் அதிகமாக கொடுத்துருக்காங்களே, எப்படி இருக்கும்னு நினச்சேன். வாயில வச்ச உடனே டேஸ்ட் அப்படியே சுருன்னு ஏறுது அப்படியே வாய்க்குள்ள. ம் நல்லா பிசைஞ்சு இன்னும் கொஞ்சோண்டு mutton kema இருக்குது, அதை நான் மட்டும் எடுத்து லாஸ்ட்டில் சாப்பிட்டுறேன். மட்டன் கோலா உருண்டை ஃப்ரை.
ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு, திருப்தியாக இருக்குது. mutton kola urunda செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கைஸ், வேற லெவலில் இருக்குது. இஞ்சி பூண்டு அந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு பைட்டுக்கே நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். கூட அந்த வறுத்துருக்காங்களே அந்த ஸ்மோக்கி ஃபீல், அந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்து வேற லெவல் டேஸ்ட் கொடுக்குது. குழம்புல போட்ட உடனே அந்த குழம்போட டேஸ்ட்டு ஃபுல்லாக அந்த கீமா ஒன்று அப்சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிடும் போது ஓரளவுக்கு தான் டேஸ்ட் இருந்தது. தனியாக இந்த கோலா உருண்டை மட்டும் சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
ரசம் கே ரசம் வேணுமா?
ரசம் வேணுமா ப்ரோ?
ஆ
கொஞ்சம் ரசம் வேண்டிய எடுத்துக்கிட்டு ப்ரோ.
பே பேன்னு பே.
அதுக்கு ஏன் குசு குசுன்ற?
நீ தான் குசு குசு பேசக்கூடாது இல்லையா?
இல்லை, நான் பேசும்போது குறுக்கல தான் பேச வேணாம். உனக்கு எதாவது தேவைன்னா கேளு.
அதான் ஊமி ஆயிட்டாங்க.
அப்புறம் முட்டை அப்படியே தூக்கி வாயில போட்டுடலாம்.
ம்
காரில் போகும்போது கொஞ்சமாக சாப்பிட்டியா நிறையா சாப்பிட்டியா?
சாப்பிடவே மாட்டேன்.
சாப்பிடவே மாட்டேன்.
சாப்பிட்டா வாந்தி வந்துடும்.
ஓ ஓ ஓ
அதனால் லிமிட்டாக சாப்பிடும்.
ம் அப்படியே கேட்டேன் எவ்வளோ சாப்பிடுவேன்ட்டு. நீட்டாக சாப்பிடுவேன்னு சொல்ல வேண்டியது தானே ஃபஸ்ட்டு.
லிமிட்டாக சாப்பிடும்.
ஆ அப்படி சொல்லு. நம்ம சாப்பிட்டோம், அதேமாரி காக்கா குருவிக்கும் வைக்கணும்ல, அதனால தான் வைக்கிறேன்.
வை வை காக்காக்கு இங்கே வை, குருவிக்கு அங்கே வை.
கா குருவிக்கு இங்கேயா?
ம் குருவி அங்கே.
காக்காக்கு காக்காக்கு இங்கேயா? ஐயா உங்களுக்குள்ள ஏதோ பவர் இருக்கு ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரியே காக்கா வந்து சாப்பிடுது ஐயா.
ஆமாம். ம் ஆமாம் ஐயா.
இந்த வியூ காட்டுனா தேங்க்ஸ்ண்ணா, thanks for you Arputharaj master, thank you.
Aha give to one crore.
One க்ரோரா? எதுக்கு ஒன் க்ரோ?
லொக்கேஷன் எடிட்டிங் தான் தானே? எடிட்டர், லொக்கேஷன் எடிட்டர்.
கைடு கைடுக்கு only hundred.
No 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 ஹண்ட்ரட்னா hundred ஆயிரம் கேட்டுருவேன். ஃபஸ்ட்டு வந்து நீ ஒன் க்ரோ கொடுக்கணும்.
ஒன் க்ரோரா?
ஆமாம்.
ஒன் க்ரோர் ஒரு கோடி.
ம் ஆமாம்.
அப்ப
இதில் பத்து கோடி எடுக்க போகிறீங்க வீடியோவில்.
வீடியோல பத்து கோடியா?
எனக்கு ஒரு கோடி கொடு.
இன்னும் மானிட்டைசேஷனே ஆகலண்ணா.
ஆகட்டும்.
ஆயிடும்ல, பிளஸ் பண்ணுங்க, ஆயிடும்.
God bless you ஐயா.
இது வரைக்கும் சூசைட் பாயிண்டா இருந்தது இல்ல, இப்போ உங்களை தள்ளி விட்டா சூசைட் பாயிண்டா மாறிடும்.
இதவர்
ஆந்திராவுக்கு ஒரு நல்ல ஒரு சூசைட் பாயிண்ட் கிடைச்ச மாதிரியா இருக்கும்.
ஆமாம் நிறையா.
இதை பார்க்கறது நிறைய மக்கள் வருவாங்க, சுற்றுலாத்துறையும் முன்னேறும்.
ஆமாம்
கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் குதிங்களேன்
கண்டிப்பாக. வாண்ணா போலுது.
ஐயா. பார்த்தையா, சின்ன அன்னைக்கு பெரிய அன்னைக்கு எல்லாருக்கும் நான் பதில் சொன்னேன் ஐயா.
ம் பள்ளம் சரி.
இந்த ஆடு மேய்ச்சவங்க போனாங்களே, அதே கால் தடத்தை ஃபாலோ பண்ணி போனா நம்ம மேலே போய் சேர்ந்துடலாம்.
ம் போகலாம்,
வாங்க வாங்க.
பார்த்து போ. இல்லை
நூ வாணா, நான் பாம்பு கிம்பு இருக்க போதுண்ணா.
அதெல்லாம் இருக்காதீங்க.
வியூஸ்காண்டி உன் உயிர் கொடுக்க முடியாதுண்ணா.
ஆ வராதீங்க.
வியூஸ் வராது, அதை விடு.
ஆஹா பாம்பு வராது.
மலை மேல மழை பெஞ்சா தண்ணி ஊத்தும்ல, அதுதான் வழியாவே மாறி இருக்கு.
ஆ ஆ
மேலே ஏறி இல்லை, ஆனா இறங்குறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
அப்படியே.
மேலே பார்த்தீங்கன்னா மேலே கல்லு தான், பெரிய பெரிய கல்லு தான் இருக்குது, மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஸோ இதோட நம்ம வீட்டுக்கு கிளம்புறது தான் பெட்ரு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம jolly ah irrukanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
jolly ah irrukanum.
ஜாலியாக தான் சார் இருக்கணும்.